ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் கேகே. நான் இன்றைக்கி சூப்பரான ரெண்டு விஷயத்தோடு தான் உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்சல் அன்பாக்சிங், மற்றோட என் மற்றது வந்து இன்னொன்று ஒரு சூப்பரான ஐட்டம், உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஐட்டம் உண்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டாக ரிசீவ் ஆகினது இந்த கேர் கிளிப் தான். ரெண்டு கிளிப் வருது. இது வந்து ஒன்று ப்ரௌன், ஒன்று வந்து ஒயிட் கலர்ஸ். இந்த மாதிரி ரெண்டு பூ வந்து ஒரே இதாக அட்டாச் பண்ணியிருக்குது. இந்த ப்ரைஸுக்கு வந்து இது வந்து ஒன் டுவெண்ட்டி என்னமோ ருபீஸ் இது. ஆனால் இந்த ப்ரைஸுக்கு வந்து நல்ல வேர்த்தான கிளிப் தான் இது. அடுத்த பேக்கேஜுக்கு வந்து அந்த சின்ன கண்டெய்னர் பாக்ஸ் இருக்குது தானே. இப்போ நாங்கள் வந்து ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லிப்ஸ்டிக் ஏதாவது இப்போ உடை விழுந்து உடைஞ்சிட்டு அப்படின்னு சொன்னால் வந்து அதை வந்து நீங்கள் லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர் பாக்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது நீங்கள் பொட்டோ என்னவாவது சின்ன ஐட்டம் வந்து போட்டு வைக்கலாம். நான் இது எது எதுக்கு பண்ணேன்னா லிப் பாம் ஒன்று வந்து இதுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம்னு சொல்லி ஆர்டர் பண்ணி எடுத்ததான் இந்த குட்டி ஒன்று பாக்ஸ். ஓகே, வாங்க அடுத்த பார்சல் பார்க்கலாம். நான் குலுக்கி பார்த்தேன் என்னவா இருக்குமென்னு சொல்லி. அதுக்குள்ளே வந்து நெயில்ஸ் தான் இருந்தது. இது வந்து ஒரு மேட் ஃபினிஷிங் நெயில்ஸ். நான் முதல்ல உங்களுக்கு போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே பிராண்ட் தான், அதே அந்த ஃப்ரீ ஃபிங் கிஃப்ட்டும் வந்து வச்சுருந்தவே. ஆனால் இது வந்து அந்த முதல் வந்த நெயில் நெயில்ஸை விட வந்து இது வந்து க்யூட்டான நெயில்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இந்த லுக்கே நல்லா இருந்தது. லைட்டாக ஒரு டார்க் ப்ளூவில் சின்ன சின்ன ஒர்க் பண்ண மாதிரி இருந்தது. முதல் படுத்ததுக்கு வந்து க்ளூ தரையில் இந்த ஃபேக் நெயில்ஸுக்கு வந்து க்ளூ தந்திருந்தவை. என்ன என்னென்ன மிஸ் ஆகியோ என்ன தெரியல. ஓகே, அழகாக இருந்தது. ஆனால் வந்து இது வந்து எங்களோட நிகத்தின் சைஸுக்கு தான் இருக்குது. இப்போ நிகத்தை விட கொஞ்சம் நீளமாக அப்படி இல்லை, எங்களோட நில நிகத்தோடு தான் அளவாக இருக்குது. ஓகே, வாங்க அடுத்த பாப்பா. அடுத்ததுக்கு என்ன இருந்தேன்னா அந்த ஒரு ஒரு இயரிங் தான் வந்து ஹூக் இயரிங் ஹேங்கிங் கீழே கொடுத்துருந்தவ. நடுவில் வந்து ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி டார்க் ப்ளூவில் ஸ்டோனும் சுற்றி வந்து ஒயிட் ஸ்டோன் சுற்றியும் கொடுத்துருந்தவ. மேலே வந்து ஹூக்கிய மேலே அப்படியே காது வளைய மாதிரி அப்படியே கொழிய விடுற மாதிரி வடிவான இயரிங். பின்னுக்கு வந்து அந்த ஸ்டோன் வச்சதுன்ற இதுகள் தெரியுது. ஓகே, அது வந்து பேக் சைட்லானே இருக்கும். இப்போ நாங்கள் இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளுக்கு போட சாரீஸ் டாப்ஸ் அந்த மாதிரி இதுகளுக்கு வந்து வியா பண்ணால் நல்லா இருக்கும். அடுத்து வந்து இந்த நெயில்ஸ் எல்லாம் ஃபேக் நெயில்ஸ் ஒட்டுறதுக்கு வந்து ஸ்டிக்கர் உண்டு. இப்போ நெயில்ஸோடையே வந்து இந்த ஃப்ரீ ஸ்டிக்கரும் எல்லாம் பெறுது. ஆனால் எனக்கு தெரியாது இதுக்கு வந்து ஃப்ரீ ஸ்டிக்கர் வருமானு தெரியாமல் நான் வந்து செப்பரேட்டாக வேண்டித்தான் ஒட்டோன்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இது நான் ட்ரை பண்ணி பார்த்து நல்லா ஸ்டிக்கியாக நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. இது ஓகே, யூஸ் பண்ணலாம். பட் அது அதுலேயே ஃப்ரீயாக வருமானு தெரிஞ்சிருந்தால் ஆர்டர் பண்ணாமல் விட்டுருக்கலாம். பட் ஆர்டர் பண்ணி வந்துட்டு இதில் டென் பீசஸ் இருக்குது. நான் காட்டுற எல்லாமே அண்டர் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான். உங்களுக்கு அன்பேக் பண்ணி காட்டுற பார்சலுக்குள்ளேயே வந்து எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்ச பா பார்சல். ஏனெண்டா வந்து என் வீடியோவுக்கு கட்டாயம் ஒன்று வேண்டும் வேண்டும் ஆர்டர் பண்ணினேன். பட் இதை ரிசீவ் ஆகினா நான் இது என்ன வேறு இருக்கும் என்ன வேறு இருக்குமென்னு யோசிச்சு கொண்டு தான் கட் பண்ணுறேன். ஏன்டா என்னால் கெஸ் பண்ணவே இல்லாமல் போயிட்டுது.
யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கும்போது இந்த சைடில் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, எம்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறது. ஏதாவது ஒன்று வச்சு அந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக காட்டுவோம் அப்படின்னு யோசிக்கிறேன். பட் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒன்றுமே அமையலை. சும்மா ரெண்டமாக அலி எக்ஸ்பிரஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகும்போது இந்த இதை பார்த்தேன். இது வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொஞ்சம் மேலேயாக தான் இருக்கும் நினைக்கிறேன். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அது ஒரு த்ரீ ஃபிஃப்டி அது அப்படி அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். இது வந்து நல்ல வடிவான இலை. இது என்ன மரத்து பூ இல்லை இல்லை என்னன்னு தெரியல, லொக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும் போல எனக்கு. கீழே கொஞ்சம் டார்க் கலர்லேயும் மேலே வந்து லைட் கலர்லேயும் கொடுத்துருந்தவன். டென் பீசஸ் ரப்பர் பேண்ட் போட்டபடி வந்தது. இப்போ வந்து வீடியோ எடுக்கும்போது ஒரு சைடில் வந்து இதை வந்து கவர் பண்ணி இருக்கு. எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பழைய வீடியோவில் நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சைடில் இருக்கிற ஸ்பேஸை கவர் பண்ணுறதுக்காண்டி இந்த லீஃபை வந்து நான் வச்சுருப்பேன். அடுத்து வந்து நான் இந்த ஐட்டத்தை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம் உண்டு. இது என்னென்னா, இந்த எங்களோட ரிங் இருக்குன்னு தானே, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் நாங்கள் நூல் தான் சுற்றுவோம். எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாம் ரிங் பெருசாக இருக்குன்னு சொல்லி நூல் தான் சுற்றி போட்டிருக்கேன். அது வந்து கை கழுவும் போது இப்போ நூலில் வந்து ஈரம் பட்டுரும். அதை பட்டால் ஒரு மாதிரியே இருக்கும். அதை விட நூல் வந்து கலண்டு கொண்டிருக்கும், இழுபட்டு கொண்டிருக்கும், அப்படி எல்லாமே இருக்கும். அப்போ சுற்றி போடவே எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து வேண்டி எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, நாங்கள் வந்து சுற்றி விட்டோம்னு சொன்னால் எங்களோட மோதிரத்தின் எங்களோட விரலின் அளவுக்கு ஏற்ற மாதிரி போடலாம்னு சொல்லி. பட் இது வந்து எங்கே வேண்டலாம் என்ன இதுன்னு எனக்கு தெரியாது, அப்படியே நான் விட்டுட்டேன். பிறகு ரெண்டமாக பார்க்கும்போது அலி எக்ஸ்பிரஸில் வந்து இந்த ஐட்டம் ஷோ ஆயிடுச்சு. சரி சரி எனக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று வேணும், மற்றது வந்து உங்களுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யூஸாக இருக்கும் தானே ரெண்டு ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து ஒயிட் கலர்லேயும் இருக்குது. நான் கோல்டு ரிங்குக்கு தானே போடணும், அதனால் இந்த கோல்டு சேர்ந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். வீடியோவில் கொஞ்சம் கிளியராக புரிய வைக்கணும்னு சொல்லி வந்து ரெண்டு சைஸில் உள்ள ரிங் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து மெல்லிய ரவுண்டு உள்ளது, ஒன்று வந்து மொத்த ரவுண்டு இருக்கிற ரிங். இப்போ மெல்லிய ரவுண்டு இருக்கிற ரிங்குக்கு வந்து மெல்லிய சுற்று சுற்று உள்ள மாதிரியே இருக்குது. இப்போ நான் வந்து சின்ன விரலுக்கு வந்து இந்த ரிங் வந்து அளவில்லை, அதனால் வந்து அந்த சின்ன சுற்று இருக்குது தானே, அதை எடுத்து நான் அப்படியே சுற்றி கொண்டே போனீங்கன்னு சொன்னால் ஓகே, அப்படி த ஆட்டோமேட்டிக்காகவே சுழட்டி சுழட்டி கொண்டிருக்க வந்து ஃபில் ஆகும். இப்போ எங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமென்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லாமல் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் நூல் சுற்றி இதுன்ற விட வந்து இது வந்து மினக்கடை தேவையில்லை. இப்போ தேவையண்டா நாங்கள் சுற்றலாம், இல்லைன்னா கலட்டி ஈஸியாக கலட்டலாம். இது வந்து நீளம் கொஞ்சம் குறைவு தான். ஒரு இதில் வந்து ஒரு மூணு ரிங்குக்கு சுற்றக்கூடிய மாதிரி வந்திருக்கு. நாலு சைஸில் வந்திருக்கு. அடுத்து வந்து நாங்கள் காட்டுறது கொஞ்சம் மொத்தம் அகலம் கூடின ரிங் தான் காட்டுறோம். கூடுதலாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ரிங் அதுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் அகலமாக தான் நீங்கள் நாங்கள் கூட ஆட்கள் வியா பண்ணுறது. ஸோ வந்து அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு சைஸ் இருக்குது அகலத்துக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சுற்றி விடலாம் ஈஸியாக. நீங்கள் ஒருக்க அந்த முன் இதை வந்து அந்த ரிங்குக்குள்ளே செருகிட்டு அப்படியே சுற்றி கொண்டிருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து அதுக்குள்ளே வந்து ஃபில் ஆயிரும். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணலாம். இப்போ நாலு சைஸில் இருக்குது. நாலு சைஸில் உங்களுக்கு உங்களோட ரிங்குக்கு எந்த சைஸ் வந்து ஃபிட்டாக இருக்குமென்னு பார்க்குறீங்க, ஓகேயாக இருக்கும். உங்களோட கை விரலுக்கு எந்த சைஸ் அளவாக இருக்குமோ அந்த சைஸை வந்து நீங்கள் சுற்றி விட்டீங்கன்னா சரி.
ஓகே, இந்த அட்ஜஸ்டபிள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த ரிங் அட்ஜஸ்டபிளை பற்றி முதலே தெரியுமா அல்லது நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.